முன்பதிவு செய்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது முதல் ஆண்டு என்பதன் காரணத்தினால் அவர்களும் அதை கவனிக்க தவறியிருக்கிறார்கள். அதே போல
Captain Miller.
கடந்த இரண்டு தீபாவளி நாட்களின் போதும் கடந்த பொங்கலின் போதும் மிக சிறப்பான முறையிலே எந்த சச்சரவுமின்றி அரசு போக்குவரத்து கழகங்கள் இயங்கிய காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய அறிவுரைப்படி அந்த மக்களுக்கு சிரமம் இல்லாமல் பேருந்துகள் இயக்கிய காரணத்தினால் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கூடுதல் நம்பிக்கையின் காரணமாக பலரும் தம் நம்முடைய அரசு பேருந்துகளில் பயணிப்பது கூடுதலாகி இருக்கிறது. அதைத்தான் இந்த முன்பதிவு எண்ணிக்கை கூடியிருப்பதை காட்டுகிறது. எனவே மக்களுடைய நம்பிக்கையை இன்னும் சிறப்பான முறையில் எடுத்து செல்கின்ற விதத்தில் இந்த பேருந்து இயக்கங்கள் சிறப்பான முறையில் செய்யப்படும். அதே போல சென்னையின் பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வந்து சேர்வதற்கான Kilambaakam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திற்கு வந்து சேர்வதற்கான பேருந்து அட்டவணை இன்றைக்கு காலையிலேயே மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குனர் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. கோயம்பேடு டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்து தொடர்ந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதே போல மாநகரத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் Kilambaakam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திற்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மக்கள் எந்த சிரமமின்றி வருவதற்காக ஆங்காங்கே போக்குவரத்து கழகத்தின் சார்பாக கண்காணிப்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் மக்கள் கூடுதலாக பேருந்து தேவை என்று வருகின்ற சூழல் வருகிறதோ அதற்கேற்ப பேருந்துகள் திருப்பப்பட்டு இங்கே வந்து கொண்டிருக்கிறது.
சார், பயணிகளுக்கு பயணிகளுக்கு சரியா தகவல் வழங்கல, பயணிகளுக்கு சரியா தகவல் வழங்கல அப்படின்னு இங்க இருக்கிற எல்லாமே புகார் சொல்றாங்க.
சார், இப்பவும் இந்த முன்பதிவு செய்யறதுக்கு முன்பதிவு
நுங்கம்பாக்கத்துல இருந்து Kilambaakam வந்துருக்காங்க அவங்க. ஆனா கோயம்பேட்டுல இருந்து பஸ் வருதான், பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளில வந்து ரோட்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நூத்தம்பது பேர்ட்ட உட்காந்துருக்காங்க. ஏன் முறையா தகவல் வழங்கல அப்படின்றது மக்களுடைய கேள்வியா இருக்கு.
அதாவது உங்களுக்கே தெரியும், நானே வந்து இது கோயம்பேடு Pongal சிறப்பு நடவடிக்கை ஒரு கூட்டம் நடத்தி ஊடகங்கள் மூலமாக பத்திரிகை மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிரஸ் மூலமா நிறைய கொடுத்து
அவர்களுடைய பணி நிமித்தமாக அவர்கள் பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு முன்பதிவு செய்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது முதல் ஆண்டு என்பதன் காரணத்தினால் அவர்களும் அதை கவனிக்க தவறியிருக்கிறார்கள். அதே போல இந்த பேருந்து முனையம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் புதிதாக துவக்கப்பட்டிருப்பதால் அனைத்து பேருந்துகளும் இங்கே இயங்கும் என்று பத்திரிகையில் பார்க்காமல் பலரும் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் தேவையான கூடுதல் பேருந்து வசதி செய்வதற்கு இன்றைக்கு திடீரென்று இதை பார்த்த பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்களே பார்த்தீங்கன்னா இந்த Kilambaakam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்கு முன்பாக என்ஹெச்ல எங்களுடைய அரசு போக்குவரத்து கழகத்தின் கண்காணிப்பாளர்கள் காக்கி பேண்ட் வெள்ளை சட்டையில் நிறைய பேர் நிற்கிறாங்க.
இல்ல, அவங்க சரியா தகவல் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க சார்.
இங்கே இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அவங்களுடைய நடவடிக்கை அது இல்லை. அவங்க எதுக்கு நிக்கிறாங்கன்னா இங்க எண்ணிக்கை கூட கூட வர பேசஞ்சர்ஸ் வந்துட்டாங்கன்னா அவர்களுக்கு ஏற்ப கோயம்பேடு பேருந்து போகிற பேருந்துகளில் சில பேருந்துகளை திருப்பி இங்கிருந்தே ஏற்கிறோம். நீங்க கோயம்பேடு போகணுங்கன்னு யாரையும் சொல்ல, நீங்க வந்துட்டீங்க நாங்க கோயம்பேட்டுல தான் பஸ் ஆப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்ல, அவர்களுக்காகத்தான் அவர்களை நிறுத்தியிருக்கிறோம். வர்ற பேருந்துகளை அவர்களே அங்கிருந்து உள்ள இங்கே கொண்டு வந்து இங்கே காத்திருப்பவர்களை அனுப்புகின்ற பணி நடக்கிறது. இது முதல் ஆண்டு என்கிறப்ப அந்த சில ஹிக்கப்ஸ் அந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது இருக்குது.
சார், இப்போ தென் மாவட்டத்துக்கு
முழுமையா தகவல் தெரிவித்து தொடர்ந்து வாட்ஸ்அப்ல நாங்கள் வந்து அந்த தகவலை அனுப்பிட்டு இருக்கிறோம். அந்த தகவலில் வந்து எல்லாருக்கும் போய் சேர்ப்பதற்காக சமூக ஊடகம் மூலமா பரப்பி கொண்டிருக்கிறோம்.
ரெண்டு மூணு கடைகள் தான் இங்க திறந்திருக்கு.
உணவகங்கள் கிடையாது, அதெல்லாம்
உணவகங்கள் குறைபாடா இருக்குது குற்றச்சாட்டு.
நாங்க அது வந்து சிஎம் அது வந்து சிஎம்டிஏவோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
ஏடிஎம்ஸ் இல்ல.
நாங்கள் அவங்ககிட்ட பேசியிருக்கிறோம். அந்த டெண்டர் போட்டிருந்தாலும் அது இல்லாமல் தற்காலிகமாக ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு துறை அமைச்சர் அவர்களிடத்துல நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இல்ல வாட்டர் பாட்டில் வாங்குறது கூட சிரமப்படுறதா மக்கள் சொல்லி.
இல்லை, அதான் அதுதான் நான் பார்த்துட்டு துறை அமைச்சர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன்.
Captain Miller.